அனைவருக்கும் என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். 16 வருஷ குருதசை யாருக்கு நல்லது பண்ணும், யாருக்கு நல்லது பண்ணாது. இப்போ குரு பெயர்ச்சி பலன்கள் வந்து நீங்கள் எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்க்குறீங்க. யூடியூப்பில் அந்த ராசிக்கு மேஷத்துலேருந்து மீனை வரைக்கும் அந்த ராசிக்கு சூப்பராக இருக்கும், மேஷத்துக்கு மிதுனத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு ஆஹா ஓஹோன்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. முதல்ல இந்த பதிவில் நீங்கள் பார்த்துக்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் மேஷ லக்னமாக இருந்தாலும் சரி, மேஷ ராசியாக இருந்தாலும் சரி, எந்த ராசி எந்த லக்னமாக இருந்தாலுமே குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்காரு அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது, உங்கள் லக்னத்துக்கு குரு பகவான் யார், நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதுக்கப்புறமா நீங்கள் எந்த யோகத்தில் பிறந்திருக்கீங்க, அந்த யோகத்துக்கு அதிபதியான குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக பாதகமான்னு இருக்குது. இந்த மூணு விஷயத்தை பொறுத்து குரு உங்களுக்கு நல்லது செய்வாரா கெட்டது செய்வாராங்கிறத அமைப்பை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பொதுவான பலன்களை வைத்துக்கொண்டு எனக்கு ஏன் ராசிக்கு இப்படி இருக்கும், ஏன் ராசிக்கு இப்படி நம்பிட்டு தயவு செய்து எந்த ஒரு விஷயத்தையும் டக்கு டக்குன்னு இன்வால்வ் ஆகி இறங்கி பண்ணாதீங்க. பொதுவாக குரு பகவான் வந்து 16 வருஷத்தில் வந்து திசை 16 வருஷத்தில் கொடுக்கணும்னு நினச்சாருன்னா டக்கு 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 டக்குன்னு செட்டில் பண்ணி விட்டு வீடு, வண்டி, வாகனம், சொத்து, கல்யாணம், குழந்தை எல்லா விஷயத்தையும் கொடுத்து 16 வருஷத்தில் செட்டில் பண்ணி விட்டுருவார். அதே குரு கெட்டு போய் எடுத்து நம்ம ஜாதகத்தில் மறைவு ஸ்தானங்களை சம்மந்தப்பட்டுருச்சு, விரயஸ்தானங்களை சம்மந்தப்பட்டுருச்சு அப்படின்னா ஏண்டாப்பா வாழ்க்கையை வாழ்கிறோங்கிற அளவுக்கு குரு கொடுத்து விடுவார். குரு வந்து கொள்ளான். அதனால் கொள்வதற்குண்டான இணையான கஷ்டங்களை மென்று முழுங்க முடியாமல் சொல்லவும் முடியாமல் வச்சு புழுங்கி எடுத்துக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கொடுத்துருவார். யார்கிட்ட எந்த கிரகத்தை வேணாலும் வந்து நம்ம வந்து சமாளித்து கொண்டு போயிடலாம். ஆனால் குருவை மட்டும் சமாளித்து கொண்டு போக முடியாது. இது வந்து ஒரு பர்ஃபெக்ஷனான ஒரு கிரகம்னு சொல்லலாம். குருவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, வழிநடத்துவது, வழிகாட்டுவது, அதே மாதிரி அடுத்தவர்களுக்கு உதவி காட்டுவது, இந்த மூணு அமைப்பை கொண்டது தான் இந்த குரு பகவானுடைய அமைப்பு. அப்போ இந்த மேஷத்திலிருந்து மீனத்துக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ராசி லக்னக்காரர்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு நல்லவரா கெட்டவராங்கிறத நான் சொல்கிறேன். அதை நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. உங்கள் லக்னத்துலேருந்து குரு பகவான் எப்படி இருக்கார், இல்லை லக்னத்தில் இருக்காரா, இல்லை லக்னத்தில் எந்த இடத்துல இருக்காரு, 3, 6, 8, 12 சம்மந்தப்பட்டிருக்காராங்கிறத நீங்கள் பாருங்கள். அதே போல் குரு பகவான் உங்களுக்கு நல்ல நிலையில் இருந்தால் நல்ல பலன்களையும், மாரக ஸ்தானத்தில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மாரக பலன்கள் கண்டிப்பாக கொடுத்தே தீர்வார். குத்துறதும் தெரியாது, எடுக்கிறதும் தெரியாது, அந்த மாதிரி நிலையில இருக்கும். ஸோ அப்போ மேஷ லக்னக்காரருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுபர், அதாவது கெடுக்க மாட்டார், நல்ல நிலையில தான் இருப்பார். ஸோ அதனால் மேஷ லக்னக்காரர்களுக்கு வந்து புதன் சனி வந்தால் தான் கெடுக்கக்கூடிய நிலையில இருக்கும். ஸோ மேஷ லக்னக்காரங்க புதன் தசையில சனி தசையில இருந்தால் கண்டிப்பாக சில பிரச்சனைகளை சந்திப்பாங்க. குரு தசையில இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதே ரிஷப லக்னக்காரர்களுக்கு ரிஷபராசிக்காக இருந்தாலும் குரு நல்லது சிறப்பை பண்ண மாட்டார். அவர் வந்து உங்களுக்கு மாரகத்தை தான் கொடுப்பார் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி சந்திரன், குரு, செவ்வாய் ரிஷபத்துக்கு நல்லது பண்ணாது. அதே போல் சூரியன், புதன், சனி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு நல்லது பண்ணக்கூடிய அமைப்பாக வரும்.
மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா குருவானவர் நல்லது பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. அதே சமயம் 50-50 நல்லதையும் பண்ணுவார், கெட்டதையும் பண்ணுவார். ஆனால் சுக்கிரன் சனி நல்லவர்கள், சூரியன் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா பாவிகளாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மிதுனத்துக்கு இருக்குது. கடகத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னா குரு வந்து சுபம், செவ்வாய் குரு வந்து பார்த்தீங்கன்னா யோகாதிபதினு பேர். இந்த யோகாதிபதி சுபம்னு பேர். புதன் சுக்கிரன் சனி வந்து மாரகாதிபதியாக அந்த கடக லக்னக்காரர்களை பிறந்தவங்களுக்கு வரும். அதுக்கடுத்த சிம்ம லக்னத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்மத்துக்கு வந்து சூரியன் செவ்வாய் சுக்கிரன் இவர்களெல்லாம் நல்லது பண்ணுவார்கள். குருவானவர் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மத்துக்கு ஒரு பேலன்ஸ்டு மைண்டாக இருந்தாலும் கூட சுக்கிரன் சனி புதன் இவங்கெல்லாம் சிம்மராசிக்காரர்களுக்கு மாரகாதிபதி நல்லது செய்யக்கூடிய நிலையில் எல்லாமே பிரச்சனைகளை தரக்கூடிய லக்னமாக இந்த சிம்மத்துக்கு வரும். கன்னியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா புதனும் சுக்கிரனும் நல்லவர்கள், சந்திரன் குரு செவ்வாய் பாவியாக வரும். துலாம் லக்னக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதன் சுக்கிரன் சனி இதெல்லாம் நல்லது பண்ணக்கூடிய கிரகமாக வரும். சூரியன் குரு வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய அமைப்பு இல்லை. அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எடுத்தீங்கன்னா சூரியன் சந்திரன் குரு நல்லது பண்ணுவாங்க. அதே மாதிரி புதன் சுக்கிரன் இது வந்து மாரகாதிபதி, அதாவது கெடுதலை செய்யக்கூடிய கிரகமாக வரும். தனுசுவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா அதிபதி குருவாக இருந்தாலுமே சூரியன் செவ்வாய் புதன்லாம் நல்லது பண்ணாது. அதே மாதிரி புதனும் சுக்கிரனும் வந்து பார்த்தீங்கன்னா தொந்தரவு கொடுக்கக்கூடிய கிரகமாக வரும். அதே மகர ராசிக்காரர்கள் எடுத்தீங்க அப்படின்னா செவ்வாய் புதன் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்தானம், நல்ல நிலையில கொடுப்பாங்க, நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுப்பாங்க. அதே குரு வந்தாச்சு மகர ராசிக்காரர்களுக்கு குரு தசையோ சந்திர தசையோ நடந்துச்சு அப்படின்னா போட்டு புலந்த இடத்துல நிறைய பிரச்சனைகளை வாரி கொடுத்துருவார். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் என்ன, சுக்கிரன் புதன் சனி நல்லக்கூடிய அமைப்பு. சந்திரன் செவ்வாய் குரு இது மாரகாதிபதியாகவும் அதே மாதிரி தொந்தரவுகள் செய்யக்கூடிய கிரகமாகவும் இருக்குது. மீனத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சந்திரன் செவ்வாய் வந்து நல்லது பண்ணக்கூடிய அமைப்பாக இருந்து சூரியன் சுக்கிரன் சனி புதன் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாரகத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதை 1க்கு 2 தடவை போட்டு கேட்டு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. இப்போது குருவை பற்றி நம்ம இந்த பதிவில் நம்ம சொல்கிறோம். குருவானவர் உங்கள் ஜாதகத்தில் 3, 6, 8, 12 சம்மந்தப்பட்டால் கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய இடத்துல இருந்தாலும் மெல்ல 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 உங்கள் பேர் புகழ் கஷ்டம் பிரச்சனை எல்லாத்தையும் கொடுத்து அப்படி மெல்ல மெல்ல கீழே கொண்டு வந்துடுவார். வாழ்க்கையை வந்து ஒரு மெல்ட் மாதிரி மெழுகுவத்தி மாதிரி போட்டு ஆக்கி எடுத்துருவார். அதே குரு நல்ல ஸ்தானத்தில் இருந்துச்சு அப்படின்னா பேரு புகழ் கௌரவம் மரியாதை எல்லாத்தையும் கொடுத்து மிகப்பெரிய அளவு யோகத்தை கொடுப்பார். ஒரு குரு சுபத்தையும் செய்யக்கூடிய அமைப்பு, அதே குரு வந்து தனக்கு பிடிக்கல அப்படின்னா பெரிய அளவு பாதகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இப்போ சனி வந்தாலுமே கூட ஒரு அடி விழுந்தாச்சு அப்படின்னா நம்ம மருந்து போட்டோம் அப்படின்னா அது சரியாயிடும். குரு அப்படி கிடையாது. இப்போ ஊசி குண்டூசி மாதிரி குத்துறதும் தெரியாது, எடுக்கிறதும் தெரியாது. பஞ்சில் குத்துனா தெரியுமா? தெரியாது. அந்த மாதிரி குத்துறதும் தெரியாது, எடுக்கிறதும் தெரியாது. ஆனால் அடி பலமாக இருக்கும், உள்ளடியாக இருக்கும். அதுதான் பிரச்சனை. சனி வெளியடினா அதே மாதிரி குரு வந்து உள்ளடின்னு பேர். ஸோ கூடியே இருந்து நிறைய நண்பர்களை வந்து காயப்படுத்துவது, நம்பி ஏமாறுவது, நம்பி பணத்தை போட்டு திருப்பியும் நம்ம போய் அலைஞ்சிட்டு நிற்கிறது, இதனால் நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாகுவது, நிறைய கஷ்டங்களை சுமப்பது, பணம் எந்த பக்கம் வருது எந்த பக்கம் போகுதுன்னே தெரியல, இந்த மாதிரி குழப்பத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே யாருன்னு கேட்டால் குருவினுடைய காரகத்துவத்தை இருப்பவர்கள் தான். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா குருவானவர் வந்து பார்த்தீங்கன்னா வழிகாட்டுவது, வழி நடத்துவது, அதே மாதிரி அடுத்தவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதுன்னு பேர். அப்போது அடுத்தவங்களாம் நான் ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணி நான் வந்து எல்லாரும் எனக்கு யாரும் ஹெல்ப் பண்ணலன்னு நினைக்கிறவங்க எல்லாருமே அவங்களாம் மாரகாதிபதி தசை நடந்துகிட்டு இருக்கும். அதாவது குரு அவங்களுக்கு நல்ல நிலையில் இல்லைன்னு அர்த்தம். சார் நான் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணேன், பட் எனக்கு மட்டும் யாரும் ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னா இவருக்கும் குரு நீச்ச குருவாக தான் இருக்கும். இல்லை அப்படின்னா குரு பகை பெற்று இருப்பார்கள், இல்லை பாப்பர்களோட சேரி இருப்பார்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குரு இவர்களுக்கு ஜாதகத்தில் நல்ல நிலையில் இல்லை அப்படின்னா எல்லாருக்கும் நான் நல்லது தான் பண்ணுறேன், எல்லாருக்கும் நான் நல்லதாக செஞ்சுட்டு இருக்கேன், என் வாழ்க்கை மட்டும் முன்னேறாமல் அப்படியே இருக்குது அப்படின்னா ஸோ அவர்கள் வந்து ஊழ்வினை தோஷம், கர்ம தோஷம் ஜாதகராக இருக்கும். ஸோ ஒரு ஒரு ஜாதகத்துக்குமே ஒரு குருவானவர் வந்து பார்த்திங்கன்னா எந்த நிலையில் இருக்காருங்கிறத தெரிந்து கொண்டு அவர் நமக்கு நல்ல நிலையில் இருக்காரா, தடுக்கக்கூடிய நிலையில் இருக்காரா, முடக்கக்கூடிய நிலையில் இருக்காரா, கெடுக்கக்கூடிய நிலையில் இருக்காரா, இது தெரிந்தால் மட்டுமே உங்களுக்கு இந்த திருமணம், புத்திரபாகியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சுபம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சாத்தியங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ குருவை வைத்துத்தான் மற்ற கிரகங்களுக்கு ஒளி, குருங்கிறது ஒளி கிரகம். ஸோ அந்த ஒளியானது எல்லா கிரகங்களுக்கும் நல்ல பார்வையில் போய் இருக்கா இல்லை கெடுதலான பார்வையில் இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்கனாவே 70% பிரச்சனை சால்வ் ஆகிடும். ஸோ இதை தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் கன்சல்டேஷன் டீட்டெயிலாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வர சித்ரா பௌர்ணமி அன்றைக்கு கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் வந்து ஒரு 300 பேர் கொடுக்க இருக்கும் திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில். ஸோ அதை பற்றின பதிவுகள் விரைவில் உங்களை சேரும். நற்பவி நல்ல நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குரு நமः.